பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
உதயநிதிதான் குறி, நண்பன் என்று கூட பார்க்காமல் முஷ்டியை முறுக்கிய விஷால், இது லிஸ்டிலேயே இல்லையே. நடிகர் விஷால் மிகவும் திறமையான முன்னணி நடிகராக தமிழ் சினிமாவில் இருந்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டில் தொடங்கி ஒவ்வொரு திரைப்படத்திலும் ஹீரோ கேரக்டரில் சூப்பராக நடித்து அதிகளவில் ரசிகர்களையும் பெற்று வந்திருக்கிறார். சண்டைக்கோழி, திமிரு, தாமிரபரணி என தொடங்கி கடைசியாக மார்க் ஆண்டனி எனும் திரைப்படத்தில் ஹீரோவாகவும் நடித்து அந்த திரைப்படம் திரையரங்குகளில் சூப்பராகவும் ஓடியது. நடிப்பில் மட்டுமல்லாமல் இவர் பாடகராகவும் சமீபத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு விஷால் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான விஷால் பிலிம் ஃபேக்டரியை தொடங்கி பல திரைப்படங்களை உருவாக்கி அவை அனைத்திலும் அவர் நடித்திருக்கிறார். அவற்றில் பாண்டிய நாடு, கதகளி, துப்பறிவாளன் மற்றும் இரும்புத்திரை போன்ற பல திரைப்படங்கள் இவரின் தயாரிப்பில் உருவாகி அவரே நடித்த திரைப்படமாகவும் இருந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் தமிழ் திரையுலக சங்கத்தின் பொதுச் செயலாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷால் பல சர்ச்சைகளில் சிக்கி தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் கவுன்சிலின் சார்பாக வெளியேற்றப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக நின்று தேர்தலில் வெற்றி பெற்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் ஜெயலலிதா அவர்களின் மரணத்தை தொடர்ந்து காலியாக இருந்த சென்னை ராதாகிருஷ்ணன் நகர் தொகுதிக்கு சுயேட்சை வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்தார். ஆனால் அதன் பிறகு அவரது வேட்புமனுவானது நிராகரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கப்போகும் தேர்தலில் விஷால் போட்டியிடப் போவதாக கூறியிருக்கிறார். தற்போது நடிகர்களாக இருக்கும் கமலஹாசன் மற்றும் விஜய் ஆகியோர் அரசியலுக்கு அடுத்தடுத்து வந்துள்ளனர். மேலும் நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கப்போகும் தேர்தலில் போட்டியிடுவதாக கூறி பல அரசியல் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடக்கப்போகும் சட்டமன்ற தேர்தலில் தற்போது விஷாலும் கண்டிப்பாக அரசியலுக்கு வரப்போவதாக ஒரு நிகழ்வில் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விவசாயிகளும் பொதுமக்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் தற்போதுள்ள ஆட்சியில் அது நடக்கவே இல்லை. எனவே நான் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அரசியலுக்கு வரப்போகிறேன் என கூறியிருக்கிறார். ஆனால் ஏதேனும் கட்சியில் கூட்டணி அமைக்கப் போகிறாரா அல்லது தன்னிச்சையாக ஒரு கட்சியினை ஆரம்பிக்கப் போகிறாரா என்று இன்னும் தகவல்கள் கிடைக்கவில்லை. ஏற்கனவே தொடர்ச்சியாக பல திரைப்பிரபலங்கள் அரசியலுக்கு வந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் தற்போது விஷாலும் அரசியலுக்கு வரப்போவதை கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுகுறித்து சினிமா வட்டாரத்தில் சிலரிடம் கேட்கும்போது உதயநிதியை எதிர்த்து அரசியல் செய்தால் அரசியலில் கவனம் பெறலாம் என கணக்கு போட்டு விஷால் இறங்கியிருக்கிறார். எனவே விரைவில் அவர் அரசியல் அறிவிப்பை வெளியிடலாம் என்று வேறு கூறுகின்றனர்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?